எதனால திமுக அரசு எடப்பாடிக்கு மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கல? கொடநாடு வழக்கையும் தீவிரப்படுத்தவே இல்லை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருக்கும் பயங்கரமான விரோதம், சண்டை. இவங்க எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் பயங்கரமாக செயல்படுறாங்க. அதனால் ஆக்ஷன் எடுக்கலை. எங்கள் அம்மானு புரட்சி தலைவி அம்மாவை 6:30 மணிக்கு எழுஞ்சி அவங்க பூஜை போட்டுட்டு இருந்தாங்களாம். அங்கே வாசப்படியில் நானும் ஒருத்தன் வேனில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனது என்னை இறக்கி விட்டான் வெளியூர்காரன்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை இது கொடுத்து ராதாகிருஷ்ணா ரோட்டில் பாவம் பூஜை பண்ணிட்டு இதோ பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க காலையில் எழுந்துச்சு. அப்போ வாரண்ட் வந்திருக்குமா, போலீஸ் வந்திருக்கு, அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்படியா காஃபி கொடுத்து உட்காரவிங்க, நான் வரேன்னு சொல்லி ஒரு பழைய வேனில் ஏற்றி அந்த வேனை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் நிறுத்தி, படி ஏறவே முடியாது, மூட்டு வலி ரெண்டும் போச்சு. 3 மாடி ஏற விட்டாங்க. எத்தனை மாடிங்க?
3 மாடி.
3 மாடி ஏற. அங்கே போய் அந்த மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி நின்று அவர் ஆர்டரை போட்டு ஜெயிலுக்கு போக வச்சாங்க. இது நடந்ததா இல்லையா? அதே மாதிரி அவங்களும் விடலை. எது எந்த செல்லை என்ன அடைச்சியோ அதே செல்லை ஒன்று அடைப்பேன்னு சொல்லி கலாட்டா பண்ணி கொண்டு போய் அந்த செல்லை வந்து அடைக்க வச்சாங்க கலைஞரை. தான் என்ன கொல்றாரு கொல்றாருன்னு அவர் கத்துறார். இந்த இரு தலைவர்களும் அரசியல் ரீதியாகவும் சரி, ஊழல் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட விதத்திலும் சரி, அவர்கள் ஒருவருக்கொருவர் அப்படி எதிர்த்து நின்றதால் தான் இரண்டு இயக்கங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தது. அதை புரிஞ்சிட்டு அவங்க பண்ணாங்க. இங்கே பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க, நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு திமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி.